Audio Jungle. Audio Jungle.
Mayiladuthurai அருகே காளி ஊராட்சியில் சாலை வசதி இல்லாமல் வடகாளி கிராமத்தினர் தவித்து வருகின்றனர். சேரும் சகதியுமான மண் சாலையை சீரமைத்து புதிய தார் சாலை அமைத்து தரக்கோரி மாவட்ட ஆட்சியர் மக்கள் குறைதீர் கூட்டத்தில் மனு அளித்து கோரிக்கை விடுத்துள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அருகே காளி ஊராட்சியில் உள்ள வடகாளி கிராமத்தில் நூறு குடும்பத்தினர் சாலை வசதி இல்லாமல் தவித்து வருவதாகவும், சேரும் சகதியுமாக உள்ள சாலையை செப்பனிட்டு தார் சாலை அமைத்து தரவும், மயானத்திற்கு சாலை அமைத்து தரக்கோரி மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர் கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்திடம் கோரிக்கை மனு அளித்தனர். நமச்சிவாயபுரம் பகுதியில் பழவாற்றில் புதிதாக பாலம் கட்டப்பட்டது. இந்த பாலம் கட்டுமான பணியால் வடகாளி கீரமேடு வரை செல்லும் சாலை மண் சாலையாக மாறிப்போனது. இதனால் பொதுமக்கள் கடும் அவதியடைந்து வருகின்றனர். நூறு குடும்பத்தினர் வடகாளி கிராமத்தில் வசித்து வரும் நிலையில் தற்போது பெய்து வரும் மழையில் சாலை சேரும் சகதியுமாக குண்டும் குழியுமாக உள்ளதால் பொதுமக்கள் வீட்டிலிருந்து பழவாற்று மெயின் ரோட்டை அடைவதற்கு கடும் சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளனர். பள்ளி, கல்லூரி மாணவிகள், அவசர தேவைக்கு செல்லும் பொதுமக்கள் சாலையில் நடந்து சென்று கடும் அவதியடைந்து வருகின்றனர். இருசக்கர வாகனத்தில் சென்றால் வழுக்கி விழுந்து காயம்பட்டு அவதியடைந்து வருவதாகவும் குற்றம் சாட்டியுள்ள பொதுமக்கள் உடனடியாக வடகாளி முதல் கீரமேடு வரை தார் சாலை அமைத்து தர வேண்டும் என்றும், இருபது ஆண்டுகளுக்கு மேலாக மயானத்திற்கு சாலை வசதி இல்லாமல் இறந்தவரின் உடலை எடுத்துச் செல்ல சிரமப்பட்டு வருவதாகவும், உடனடியாக போர்க்கால அடிப்படையில் தங்கள் ஊரில் அடிப்படை தேவையான சாலை வசதியை அமைத்து தர வேண்டும் என்று அவர்கள் அளித்த மனுவில் கேட்டுக்கொண்டுள்ளனர். மாவட்ட ஆட்சியரிடம் வீடியோ ஆதாரங்களையும் அளித்து நடவடிக்கை எடுக்க கோரிக்கை விடுத்துள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.